குவைத்தில் இந்த ஸ்டாஃப் கேட்டகரிக்கு வரக்கூடியவங்களுக்கு நிறைய ஜாப் வேகன்சிலாம் நிறையா வந்திருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நௌரி கல்ஃப் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் குவைத்தில் இருக்கக்கூடிய ஜாப் வேகன்சி, அதாவது நர்ஸு, இன்ஜினியர்ஸு, மெக்கானிக்கல் இன்ஜினியரு, அப்புறம் சூப்பர்வைசர், இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனியாக வந்து அந்த நௌரி கல்ஃபுங்கிற வெப்சைட்டில் வந்து நிறைய நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து டூ இயர்ஸ்லேருந்து three years, four years, five இயர்ஸ்னு. சேலரின்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேலரி இருக்குது. ஸோ நீங்கள் அந்த வெப்சைட்டை விசிட் பண்ணி அதில் உங்களுக்கு எந்த ஜாப் சூட் ஆகும் அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆனாலும் பெஸ்ட்டு சேலரியில் நல்ல ஜாப் கிடைக்கும். நீங்கள் ஒன்ஸ் அதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க, உங்கள் மொபைல் நம்பர் வித் இமெயிலோட வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்னென்ன ஜாப் வேகன்சி வருதோ உங்களுடைய இமெயிலுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெயில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஜாபை பார்த்து நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிட்டு உள்ளே போயிடலாம். நீங்கள் கண்ட ஏஜென்ட்டையும் நம்பியோ இல்லை இங்கே தெரிஞ்சவங்க குவைத்தில் இருக்காங்க அவங்கள நம்பி நான் பணம் கட்டுறேன், அவங்க விசா எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற வேண்டாம். முடிஞ்சது வரை இந்த மாதிரி டேரெக்டாக நீங்களே வந்து உங்களுடைய இமெயில் ஐடியை உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா இந்த வெப்சைட் மூலியமாக நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேரெக்ட் இன்டர்வியூ வச்சு தான் வந்து எடுப்பாங்க. ஸோ வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்து நம்பி போகலாம், எந்த ப்ராப்ளமும் இருக்காது.